அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. மக்களே, நாம் காலையில் பார்த்தோம் இல்லையா, திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நூற்றி பதினான்கு படிங்கள் மறுபடியும். நீரே என் புகலிடம், நீரே என் கேடயம், உமது உமது வாக்கில் நான் நம்பிக்கை வைக்கின்றேன். அப்போ நீரே என் புகலிடம். தெய்வம்தான் உனக்கும் எனக்கும் தஞ்சமாக இருக்கின்றார். அவரிடத்தில் தான் நாம் போய் ஒளிந்து கொள்கிற ஒரு இடம் அங்கே தான் இருக்கின்றது, வேற எங்கேயும் இல்லை. அப்போ நாம் பார்த்த முதலில் பார்க்கிற போது அங்கே எசேக்கியா அரசன் என்ன செய்கின்றார்? அவன் கிடைக்கிற அந்த மடலை எடுத்துக்கொண்டு பலிபீடத்தில் வைத்துக்கொண்டு அவன் மன்றாடுகின்றான். தெய்வம் அவனுடைய குரலை கேட்டார். இது எசேக்கியாவுடைய ஸ்டைல். இன்னொருத்தர் இருக்கின்றார், ஒரு வேலையும் செய்யாமல் அப்படியே நின்றவர். ஒரு வேலையும் செய்யாமல் அப்படியே, ஐயோ நான் பயப்படுறேன், நான் பயப்படுறேன், பயப்படுறேன். எடா நீ பயப்படாத, உனக்காக இதோ நான் இங்கே இருக்கின்றேன், நான் உனக்காக போராடுவேன் சொல்லிக்கொண்டு அந்த மனிதன் போரிட்டார். யார் தெரியுமா அவர்? யாருடா? ஆ, யோசபாத். எடுத்து படிங்கள். இரண்டு குறிப்பேடு, இரண்டு குறிப்பேடு இருபதாவது அதிகாரம், இரண்டு குறிப்பேடு இருபதாவது அதிகாரம் படிங்கள். ஒன்று முதல் திருவாக்கியங்கள். யோசபாத்துக்கு எதிராக படையெடுத்து அவர்கள் வந்தார்கள். அடுத்தது என்றார்கள். அப்போ புரிஞ்சு, அப்போ யோசபாத்தை சுற்றி படை வருகிறது. அப்போ யோசபாத்தால் எதுவும் செய்ய முடியவில்லை. இவன் எங்கே போக வேண்டாம், அங்கே போக வேண்டாம், இங்கே போக சுற்றி பயந்து கொண்டு அவன் இருக்கின்றான். அந்த பயத்தின் அடிப்படையில் அவன் செய்த ஒரு காரியம். மூன்றாவது வாக்கியம் படிகள். யாராவது ஒருத்தர் படிகள். மூன்றாவது வாக்கியம் ஒருத்தர் படிங்கள். அப்போது யோசபாத்து அச்சமுற்றான். ஒன்று. அடுத்தது ஆண்டவரில் நாடுவதில் அவன் உறுதி பூண்டு நின்றான். அடுத்தது நோம்பிருக்குமாறு அவன் கட்டளையிட்டான். கிளியர்? மூன்று காரியங்கள். தன்னை சுற்றி படை வருகிறது, எதிரிகள் தன்னை சுற்றி இருக்கிறார்கள். யோசபாத் எதுவும் செய்ய முடியவில்லை. அவன் பார்த்தான், பார்த்தவன் அச்சமுற்றான். பயம் ஒன்று, பயம் சூழ்ந்து விடுகிறது. அந்த பயம் சூழ்ந்த காரணத்தினால் அவன் செய்த அடுத்த படி என்னவென்று பார்க்கிற சமயத்தில் கடவுளை நாடுவதில் அவன் உறுதி பூண்டு. அப்படி அர்த்தம் என்ன? தெய்வத்தை தேடுவதில், தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வைத்த காரணத்தினால் இறைவனை தேடுவதில் அவன் உறுதியோடு அவன் இருந்தான். பயம் சூடுகிற சமயத்தில் மக்களே, நீயும் நானும் செய்கிற ஒரு காரியங்கள் குழம்பி போய் விடுவோம், குழம்பி போய் விடுவோம். நாம் பார்க்கின்றோம் இல்லையா, ராயப்பர் ராயப்பர் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம், அங்கு இருபத்தி ரெண்டு இல்லையே, ஆமாம் இல்லை இருபத்தி ரெண்டு, ஆமாம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இல்லையே, பதினா பதினாலு இருபத்தி ரெண்டு, பதினாலு இருபத்தி ரெண்டு, கடலில் கொந்தளிப்பு, இயேசு கடல் மீது நடப்பது. அப்போ அங்கே நான் பார்க்கிற சமயத்தில் இயேசு சீடர்களை அனுப்புகிறார், நீங்கள் போங்கள் என்று. அதன் பிறகு படகு போகிறது. போகிற சமயத்தில் இயேசு அங்கு கடலில் கொந்தளிப்பு ஏற்படுது. கொந்தளிப்பு ஏற்பட்ட உடனே இயேசு தண்ணீரில் நடந்து வந்த உடனே ராயப்பர் சொல்கிற வார்த்தை என்ன? இயேசுவை பார்த்து ஐயோ பேய். சற்று நேரம் முன்னாடி, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து போனவர், வந்து போன இடம் நீ அங்கே போட, அந்த அக்கறைக்கு போட நான் வந்து விடுகிறேன் என்று சொன்னவர். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்தில் பட கொஞ்ச தூரம் போன உடனே அந்த பயத்தில் ஏற்பட்ட இயேசுவை பார்த்த உடனே அவனுக்கு என்ன ஏற்படுது? பேய் என்று சொல்கின்றான். என்ன காரணம்? என்ன காரணம்? பயம். பயத்தின் காரணமாக என்ன சொல்கிறோம் என்பது போல அவனுக்கு தெரியவில்லை. தன்னை காப்பாற்றத்தான் தெய்வம் வருகின்றார் என்ற உணர்வு அவனுக்கு இல்லை. வருது தெய்வம்தான் என்று போலும் அவனுக்கு தெரியவில்லை. ஐயோ பேய் என்று சொல்ல, அதன் பிறகு இயேசு சொல்ல, இல்லடா நான் பேய் அல்ல, நான் தான் இயேசு என்றால் அப்படியும் அவனுக்கு சந்தேகம் தீரவில்லை. அப்படி என்றால் என்னையும் தண்ணீரில் நடக்கவை. இதை நாம் பார்க்கின்றோம். அப்போ குழப்பம் ஏற்படுற சமயத்தில் நீயும் நானும் சொல்ற வார்த்தைகள், ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில் இப்படி பிரச்சனை, ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கை துன்பங்கள், இப்படி கேட்கின்றோம். நீ உண்மையிலே இருக்கிறாயா, இப்படியெல்லாம் கேள்வியை கேட்கின்றோம். இந்த மாதிரி கேள்விகளிலும் சரி, இந்த மாதிரி வார்த்தைகளிலும் சரி, அந்த மனிதனை எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். குடும்பத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகள், பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து கொண்டு ஏன் ஏனம்மா என்ன நீ பெத்தா என்று கேட்கிற சமயத்தில் அந்த கேட்கிற அந்த அந்த வார்த்தை பெற்றோர்கள் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். எதுக்கு பெற்றோர்கள் சொல்வார்கள், ஏன்டா என் வயிற்றுல வந்து பிறந்த என்று சொல்கின்ற பொழுது அந்த தாய் அந்த பிள்ளை கேட்கிற மனசு எப்படி வேதனைப்படும். தான் இங்கே அம்பத்தூரில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரிந்து நினைக்கின்றேன். பாப்புலர் மிஷன் தியானம் முடித்துவிட்டு நாங்கள் வருகிறோம். ஏழரைக்கு பூசை முடிச்சு நாங்கள் வருகின்றோம். ரயில்வே ட்ராக்ல ஒரு பாடி என்னென்னு பார்த்தா அம்பத்தூர் அந்த சைடில் பக்கத்தில் வீடு. அன்றைக்கி ராத்திரி அந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் ஏதோ சண்டை, தாய்க்கும் பிள்ளைக்கு ஏதோ சண்டை வர சமயத்தில் அந்த தாய் சொல்லியிருக்கா, போய் சாக வேண்டியதானே எங்கேயாவதுன்னு, போய் சாக வேண்டியதானே எங்கேயாவதுன்னு. அந்த வார சண்டையில் வந்து போய் சாகு, எங்கேயோ போய் சாகு என்று. உடனே இந்த தாய் இந்த மகளும் என்ன செய்கிறார், நேராக போயிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். மறுநாள் காலை தாய் அழுது கொண்டிருக்கிறார், நான் அவளை சாக வேண்டும் எண்ணத்தில் நான் சொல்லவில்லை, மாறாக என் வாயில் வந்த வார்த்தை கோபத்திலோ அது ஆதங்கத்தில் நான் சொன்னேன் ஒழிய, ஏண்டி இதே மாதிரி வார்த்தை எத்தனை தடவை நான் பயன்படுத்துகின்றேன், அப்பெல்லாம் உனக்கு தோணல, இப்போ மட்டும் ஏன் இப்படி திடீர்னு வருகிறது. அப்போ பலவீனமான அந்த வார்த்தையானது, அந்த வார்த்தை ஆபத்தான வார்த்தை எந்த சமயத்தில் செயல்படும் என்று உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அப்போ வார்த்தையை நாம் அளந்து கொண்டு நாம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் அது போய்விடும். இங்கு குழம்பிக் கொண்டிருக்கின்றவன் இயேசுவை பார்த்து பேய்ன்னு சொன்னது போலவே இங்கு யோசபாத் என்ன செய்கின்றான், குழம்பிக் கொண்டிருந்தான். பயம், பயம் சார்ந்த காரணத்தினால் அவன் உறுதி பூண்டான். எதில்? தெய்வத்தை நாடுவதில்.
குழம்பிக் கொண்டு இருக்கிற சூழலில் அவன் தெய்வத்தை தான் தேடி போனான் ஒழிய வேறு நபரை தேடி போகவில்லை. நீயும் நானும் எங்கு வருகிறோம் என்று பாருங்கள். குழம்பி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்று வரும்போது, ஒரு குழப்பம் என்று ஏற்படுகிற சமயத்தில் நீ நானும் யாரை தேடி போகின்றோம்? தெய்வத்தை தேடி வருகிறோமா அல்லது மனிதனை தேடி போகின்றோமா? அல்ல அறிவுள்ள மக்களை தேடி போகிறோமா? அவன் நல்லா படித்திருக்கின்றான், அவனுக்கு நல்ல அறிவுண்டு, அங்கே போயிடுவோம். இவன் நல்லா செய்திருக்கின்றான், இவன் நல்ல உதவி செய்வான், இவனை தேடி போவோம் என்று சொல்லிக்கொண்டு மனிதர்களை தேடி போகின்றோமா அல்லது தெய்வத்தை தேடி வருகின்றோமா? குழப்பமான சூழலில் நாம் எங்கே போய்விட்டோம்? இங்க வார்த்தை யோசபாத் சொல்ற வார்த்தை என்ன? இதோ அவன் கடவுளை நாடுவதில் அப்படின்னு அர்த்தம். தேடுவதில், நாடுவது, தேடுவது, தேடுவதில் உறுதி பூண்டு கொண்டு இருந்தான். அந்த உறுதி பூண்டுகிற சமயத்தில் மூன்றாவது காரியம் என்னது? அதுக்கு உதவியாக இருந்தது தான் நோன்பு இருந்து அவன் ஜெபிப்பது. அவன் மட்டும் இல்லாமல் யூதா மக்கள் அத்தனை பேரையும் அவன் செய்கிறான், நீங்கள் அத்தனை பேரும் நோன்பு இருந்து ஜெபியுங்கள். சண்டை போடவில்லை. எதிர்த்து எதிரி வருகிறார்கள். எதிரி வந்தவுடனே அவனுக்கு பயம் வருகிறது. என்னை சுற்றி கடன் இருக்கின்றது, என்னை சுற்றி பலரும் காயப்படுத்துகிறார்கள், இதோ பல பிரச்சனை என்னை சூழ்ந்து இருக்கிற சமயத்தில் நான் பயந்து விடுகின்றேன். பயந்த நான் அதிலிருந்து தப்பிக்க முயற்சி எடுக்கிறேன்னா தற்கொலை எண்ணத்தில் நான் வருகின்றேனா? யோசப் யோசபாத்தை போலவே இதோ கடவுளை நாடுவதன் உறுதி பூண்டு குடும்பம் முழுவதுமே நோன்பிருந்து நீ ஜெபிக்கின்ற சமயத்தில் மக்களே திண்மைகள் நீங்கி போகும், திண்மைகள் நீங்கி போகும். யோசபாத்து நடந்த சம்பவம் அதான். படிகள் பன்னிரெண்டாவது வாக்கியம். அவன் நோம்பிருந்து அவன் வேண்டுகின்றான். எல்லா இடத்தும் சொல்ல வார்த்தை குடும்பங்கிற மக்களுக்கு நீங்கள் அத்தனை பேரும் நீங்கள் நோம்பிருங்கள் என்று மக்கள் சொல்கிறார்கள். எல்லோரும் நோன்பு இருக்கிறார்கள். அப்ப நோன்பு இருந்து கொண்டு அவர்கள் வேண்டுற ஸ்டைலை கவனிகள். படிகள் பன்னிரெண்டாவது வாக்கியம். எங்கள் கடவுளே அவர்களுக்கு நீ எங்களுக்கு நீதி நீ தர மாட்டீரோ. காரணம் என்ன? எங்களை நாட்டை விட்டு அவர்கள் துரத்தி அடிக்கிறார்கள். எங்களை துரத்தி அடிக்க அவர் எல்லாம் முயற்சி எடுக்கிறார்கள். எங்களை காயப்படுத்த அவர்கள் எல்லாம் தீர்மானம் எடுக்கிறார்கள். தெய்வமே எங்களுக்கு நீ நீதி நடத்த த- நடத்தி தரமாட்டீரோ. அடுத்த வார்த்தை. வெரி குட், நல்லா வாசிக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் படிங்க பார்ப்போம். ஆ பார்த்தீங்களா? இந்த பெரும் படையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு வலிமை இல்லை. அர்த்தம் என்ன? எங்களுக்கு எதிர்த்து நிற்க வலிமை இல்லை. இந்த கடன் தொல்லையை தீர்க்க, இந்த கடன் நெருக்கிலிருந்து வெளியே வர எங்களால் முடியாது. இதை இந்த குடும்பத்தை எதிர்க்க எங்களால் முடியாது. அவர்கள் எங்களை சத்தியம் வேண்டி இருக்கிறார்கள். இதை இந்த மகளை அவளை மனமாற்ற எங்களால் முடியாது. என் கணவனை இதை இந்த மனைவியை சொல்லி புரிய வைக்க எங்களால் முடியாது. என் மகனைக்கு கற்றுத்தர எங்களால் முடியாது. அவன் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றான். எங்களை விட சக்தி வாய்ந்த நபராக இருக்கின்றான். நாங்கள் பயந்து கொண்டிருக்கின்றோம். என்ன ஆகும்னு தெரியாது. எங்கள் வீட்டுக்கு வருகிறார்கள், இல்லாத பொருளாம் சொல்கிறார்கள். அதிகாரிகள் எங்களுடைய ப எங்களுடைய பலவீனங்களை பயன்படுத்தி கொண்டு எங்களை தங்களுடைய சாதகம் மாற்றி விடுகிறார்கள். என் பிள்ளையுடைய வாழ்க்கை போய்விடுகிறது. ஒரு தாய் கண்ணீரோடு சொல்கிற வார்த்தை, என் தாய் சொல்ற வார்த்தை, அந்த மகள் அழுது சொல்ல வர, அம்மா நான் வேணுமென்றே நான் போகவில்லை, சூழல் என்னை இந்த நிலைக்கு போய்விட்டது. என்னடி சொல்லும்போது அதிகாரி இதா என்னை இந்த மாதிரி செய்கின்றான், எனக்கு ஒரு வழி இல்லை, கடன் தொல்லை தீங்க வேண்டுமேம்மா என்று சொல்லிக்கொண்டு அந்த விபச்சார பணிக்கு அவள் போய்விடுகின்றாள். அம்மா கை நீட்டி அடிக்கிறார்கள். இன்னும் மகள் சொல்ல வார்த்தை, அம்மா நீ என்னை அடித்தாலும் வேற வழி எனக்கு தெரியலம்மா என்று. அம்மா இது அல்லடி நமக்கு தேவை, இதல்லடி தேவை. அவர் கேட்கிற பொழுது அதிகாரி என்னை துருபயோகப்படுத்துகின்றான், இதோ உன் சூழல் நான் அறிகின்றேன், உனக்கு நான் இன்கிரிமெண்ட் தருகின்றேன், உனக்கு பல காரியங்கள் செய்கின்றேன், என் கூட வா என்று சொல்லிக்கொண்டு அதிகாரி என்னை துருபயோகப்படுத்துகிறான், வேறு வழி இல்லை, என் குடும்ப நிலையை நான் நினைத்தேன், வேறு வழி இல்லை, அவன் ஆசைக்கு நினைந்து போனேன். தாய் சொல்ற வார்த்தை, மகளே அது தவறு. மகளுக்கு தெரியவில்லை, மகன் செய்கிற நன்மை என்று நினைத்துக் கொண்டு அவள் செய்வது தீமை. தாய் சொல்ல வார்த்தை, எடி நீ செய்ய தவறு, என்ன பாவத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் சரி, ஒரு நாளும் இந்த பாவ காரியத்துக்கு நீ துணை போகாத, செய்கிற பாவத்துக்கு நியாயத்தை கண்டுபிடிக்காத. தாய் சொன்ன வார்த்தை. அம்மாவும் பிள்ளைங்க வந்து உட்கார சமயத்தில் அவன் சொல்ல வார்த்தை, இவன் செய்கிற பாவங்கள் பாருங்க ஃபாதர் என்று சொல்லும்போது கண்ணு முன்னாடி அடிக்க கேட்கிற போதுதான் அந்த மகளுக்கு சும்மா நான் கேட்டேன், நீ இந்த பாவத்திற்கு அடிமைத்தானேன்னு கேட்கும்போது அவள் பார்க்கின்றாள், ஆமாம் ஃபாதர். பிறகு ஏன் இந்த பழி சூழல் மேல் பழிய போடுகின்றாய்? அவனல்ல அது காரணம், நீதான் காரணம். இந்த பாவத்துக்கு நீ அடிமையான காரணத்தினால் அதிகாரி அந்த பாவமானது உன்னை நேராக அந்த அதே பாவ நிலையில் இருக்கின்ற மனிதனை அடையாளப்படுத்துகிறது. அவன் என்ன செய்கின்றான்? இந்த பாவத்துக்கு அடிமையான உன்னை அவன் தன் தன்னுடைய ஆசைக்கு இணங்குகின்றான். பிறகு நீ ஏன் சூழல் மேல் படிய பழியப்படுகின்றாய்? சூழல் அல்ல இது காரணம், அவன் அல்ல இருக்க காரணம், நீ தான் இதுக்கு முதல் முழு காரணமும். போய் மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விடுதலை பெறு. மக்களே, நீயும் நானும் செய்கிற காரியங்களை பாருங்கள். நான் வலிமை இழந்து விட்டேன் என்கிற காரணத்துக்காக அம்மா என்ற ஸ்தானத்தை அல்லவா நீ இழந்திருக்கின்றாய், அப்பா என்ற ஸ்தானத்தை அல்லவா நீ இழந்திருக்கின்றாய், கணவன் என்ற ஸ்தானத்தை இழந்து மனைவி என்ற ஸ்தானத்தை இழந்து அல்லவா நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் வலிமை இழந்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டு அண்ணன் அக்கா என்ற ஸ்தானத்தை இழந்து அல்லவா நீ இருக்கின்றாய். பெருமையோடு சொல்வேன், என் அக்கா என் அண்ணன் தான் இப்போ இங்கெங்கே இருக்கிற இங்கெங்கே இருப்பார்கள். சொல்ல வார்த்தை, நீ குருவாக இரு, வேண்டாம் சொல்லவில்லை. அக்கா அக்கா தான், அண்ணன் அண்ணன் தான், சொல்றது செய்யும். இது என் குடும்பம் அல்ல, எத்தனையோ குடும்பங்கள் அப்படி உண்டு, எத்தனையோ குடும்பங்கள் அப்படி உண்டு. நீ எப்படி இருக்கிறாய் என்று பார், நீ எப்படி இருப்பாய். இந்த அதிகாரம் தெய்வம் தந்ததுதான் ஒழிய வேறு யாரும் அல்ல. இறைவன் தந்த அதிகாரத்தை அதுக்கேற்றபடி நாம் பயன்படுத்த வேண்டும். பயத்தின் காரணமாக ஐயோ என்ன செய்யணும் தெரியவில்லையே, வலிமையை நான் இழந்து விட்டேனே என்று யோசபாத் சொல்லுகின்றானே, அவன் கண்ணீர் சிந்துகின்றான். ஆண்டவரே, இந்த எதிரிகளை எதிர்க்க என்னால் முடியாது, நான் என்ன செய்வேன் என்று. அதுக்கு அடுத்த வார்த்தை அவன் பயன்படுத்துகிற வார்த்தை படிங்கள். நான் வலிமை இழந்தேன். அடுத்த ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் படிங்கள்.
ஆ என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கின்றன. இதை நாம் பார்க்கின்றோம், உம்மையே நோக்கி கொண்டிருக்கின்றன, தெய்வத்தை காண்கின்றன. மக்களே, மேலே வாருங்கள், நற்கருணை நாதரை சந்தியுங்கள். நேரம் கிடைக்கிற போது நற்கருணை சந்தியுங்கள். என்னால் முடியவில்லை, வீடியோ வழியே என்னென்னவோ பார்த்து கொண்டிருக்கின்றாய், எவ்வளோ விஷயங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஏன் அந்த லைவ்ல ஓடுகின்ற இருபத்தி நாலு மணி நேரமும் லைவ்ல நற்கருணைநாதர் இருக்கு இல்லையா? லைவ்ல ஃபோட்டோ வேண்டாம், லைவ்ல ஓடுகின்றதை அந்த லைவ்ல நீ வீட்டில் உட்காந்து நீ பார்க்கலாமே. உன்னை யாரை யார் பார்க்க வேணாம்னு சொன்னா ஆண்டவர் சொன்னாரா? எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் செய்கிறீர்கள். லைவ்ல போய் கொண்டிருக்கிற இருபத்தி நாலு மணி நேரமும் நற்கருணைநாதர் எடுத்து வைத்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஆன்லைனில் நீ ஏதோ கிளாஸ் நடத்தலாம், ஆன்லைனில் மற்ற காரியம் செய்யலாம். ஏன் அதே ஆன்லைனில் திருப்பலியும் தியானங்களும் நடக்குது இல்லையா? அதே ஆன்லைனில் லைவாக போய் கொண்டிருக்கிற நற்கருணை நாதரிடத்தில் உன் நேரத்தை நீ செலவிடலாமே. அது கிச்சனிலிருந்து கூட நீ செலவு செய்யலாம், வீட்டில் உட்காந்து நீ செலவு செய்யலாம். ஏன் உனக்கு அந்த உணர்வு வரவில்லை? ஏன் அது உணரவில்லை? ஆண்டவர் அதை சொன்னாரா? இல்லையே. இவன் அந்த அச்சம் வந்தபொழுது தெய்வத்தையே நாடுவதில் உறுதி பூண்டிருந்தான். உனக்கு தெய்வத்தை நாட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கா? இல்லையே. அறிவு சம்பாதிக்க வேண்டிய எண்ணம் இருந்தது, பணம் சம்பாதிக்க வேண்டிய எண்ணம் இருந்தது ஒழிய தெய்வத்தை நாட வேண்டிய எண்ணம் இல்லை. அனுபவம் பெற வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருக்கிறதா? இல்லை. அனுபவம் பெற வேண்டும் என்றால் எப்படி நாம் செய்து முடியும்? தெய்வத்தை தேடி வந்தால் மட்டும்தான் அது முடியும். Praise the Lord. Hallelujah. மறுபடியும் அந்த வார்த்தையை படியுங்கள். நோக்கி கொண்டிருக்கின்றன. அடுத்தது யாரா? ஆ சரி, சந்தோஷம் சந்தோஷம். சகோதரி படிங்க. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. வலிமையை நாங்கள் இழந்திருக்கின்றோம். எங்கள் கண்கள் உன்னை கண்டு கொண்டிருக்கின்றன. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் எங்களுக்கு தெரியவில்லை. தெய்வமே, எங்களுக்கு துணை நீ மட்டும்தான். எங்களுக்கு துணை நீ மட்டும்தான். குடும்பத்தில் நீங்க இங்கு வந்திருக்கின்ற ஓரோ மகனும் மகளும், ஓரோ முதியவர்களும், ஓரோ தாய்மார்களும், ஓரோ தந்தைமார்களும் நீங்கள் ஜெபிப்பது இதான்: ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் எங்களை மீறி செயல்படுகிறார்கள், எங்கள் கண்ட்ரோலில், எங்கள் கட்டுப்பாடில் இல்லை. இதோ எங்கள் பிள்ளைகளோட ஆஃபீஸில் சரி, அவர்கள் வேறு சில இடங்களில் பல பிரச்சனையை சந்திக்கிறார்கள். எங்களால் எதிர்த்து போக முடியாது. அதிகாரிகளை எதிர்த்து எங்களால் போக முடியாது. சமுதாயத்தில் அரசியல்வாதிகளை எதிர்த்து எங்களால் போக முடியாது. பல தீமைகளை எதிர்த்து எங்களால் போக முடியாது. நாங்கள் வலிமை இழந்த நபராக நாங்கள் இருக்கின்றோம். என்ன செய்வது எங்களுக்கு தெரியவில்லை. எங்கள் கண்கள் உன்னையே நோக்கி கொண்டிருக்கின்றன. இங்க பாரு. எங்கள் கண்கள் இங்கே நோக்கி கொண்டிருக்கின்றன. இங்க நீ பாரு. நற்கருணாதரை நீ உற்று நோக்கி கொண்டே இரு. அப்படி உற்று நோக்கி கொண்டிருக்கிற சமயத்தில் நடந்த சம்பவம் என்ன? அங்கே யோசபாத் தனி மட்டுமல்ல, அவன் மட்டுமல்ல, அவன் சொன்ன வார்த்தை என்ன? யூதா மக்கள் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து கொண்டு நீங்கள் செயல்படுங்கள், எல்லோரும் ஒன்றாக இணைந்து கொண்டு நோம்பிருங்கள். அப்படி என்றால் உன் மகனுக்காக, உன் மகளுக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக அந்த குடும்ப அங்கத்தினர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொண்டு நோன்பிருந்து நீ ஜெபிக்கிற சமயத்தில் மக்களே, எவ்வளவு வல்லமை, எவ்வளவு சக்தி இருக்கும் என்று என்றைக்காவது நீங்க உணர்ந்திருக்கிறீர்களா?
என்றைக்கு உணர்ந்திருக்கிறீர்களா? திருச்சபையை நான் ஒன்றாக இணைந்து கொண்டு நோன்பு இருக்கிறது. எங்க தவ காலத்தில் அந்த நோன்பு இருக்கிற போது ஒட்டுமொத்த திருச்சபையும் நோன்பு இருந்து விடுக்கிற போது தெய்வ அனுபவங்கள் இதோ அவர்கள் பெறுகிறார்கள். குடும்பம் ஒன்றாக ஒரு காரியத்திற்காக நோன்பு இருந்து குடும்பம் ஒன்றாக மன்றாடி நீ பாரு, குடும்பத்தில் உள்ள தடைகள் நீங்குவதும் தெய்வ அனுபவம் பெறுவதும் உன்னால் அங்கு அனுபவிக்க முடியும். Praise the Lord. Hallelujah, hallelujah. பதிமூன்றாவது வாக்கியம் மட்டும் படி. ஆ இப்போ நீங்கள் சகோதரி நீங்கள் படிங்க. ஆ போதும்.
யூதா குலத்தார் அனைவரும் தங்கள் குழந்தைகள், மனைவியர், புதல்வர்களுடன் ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தனர்.
ஆ ஆண்டு குழந்தை குடும்பம் முழுவதுமே என்ன செய்கிறார்கள்? ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருக்கிறார். பதினாலு வாக்கியம் படிங்கள்.
அவ்வேளையில்
ஆ போதும் போதும் இங்கே பதினாலு படி.
அவ்வேளையில் அச்சபை நடுவில் இருந்த யாகசியேலின் மேல் ஆண்டவரின் ஆவி இறங்கியது.
ஆ பார்த்தீங்களா? அந்த கூட்டத்தில் எல்லாரும் நோம்பிருந்து ஜெபிக்கிற சமயத்தில் யாருடைய மேல் தூய ஆவி வந்து இறங்கி வருகின்றார்? அந்த கூட்டத்தில் யாகசியலின் மேல் ஆவி தூய ஆவி வந்து இறங்குவதை பார்க்கின்றோம். குடும்பம் நீங்க அமர்ந்து கொண்டு ஜெபிக்கின்ற சமயத்தில் தெய்வம் உன்னிலிருந்து ஒரு மனிதனை தேர்ந்தெடுப்பார். உன்னிலிருந்து மனிதனை தேர்ந்தெடுத்துக்கொண்டு அந்த மகன் வழியாக அந்த மகள் வழியாக நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை தெய்வம் அங்கு வெளிப்படுத்துவார். நமக்கு எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? இங்கே திருத்துதர் பணி புது பதிமூன்றாம் அதிகாரம், அங்கு அப்போஸ்தலர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற சமயத்தில் பவுல் எல்லாம் ஒன்றாக ஜெபித்து சொல்லும் பொழுது தூய ஆவியானவர் இதாக இறங்கி வருகிறார். படிங்கள் ஒன்று ரெண்டு மூன்று.
அந்தியோக்கியா திருச்சபையில் பர்னபா, நீகர் எனப்படும் சிமியோன், சீரேன் ஊரானாகிய லூக்கியு, குறுநில மன்னன் ஏரோதுடன் வளர்ந்த மனாயீன், சவுல் ஆகியோர் இறைவாக்கினராகவும் போதகராகவும் இருந்தனர்.
ம் ம் ம்
அவர்கள் நோன்பிருந்து ஆண்டவரை வழிபடும்போது
அவர் நோன்பு இருந்து ஆண்டவரை வழிபடுகின்ற பொழுது
தூய ஆவியார் அவர்களிடம்,
தூய ஆவியானவர் அவர்களிடம்
பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அழைத்திருக்கிறேன்.
ம் ஆ பார்த்தீங்களா? பர்னபாவையும் சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கென நான் அவர்களை அழைத்திருக்கிறேன். அப்ப நோன்பு இருந்து அவர்கள் ஜெபிக்கின்ற சமயத்தில் தெய்வம் தூய ஆவி வழியாக இது அவரிடத்து சொல்ற வார்த்தை, இவனை இவளை தனியாக மாற்றிவை, இவர்களை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். குடும்பத்தில் நீ நோன்பிருந்து நீ ஜெபிக்கின்ற பொழுது தெய்வம் உன் தந்தை வழியாகவோ தாய் வழியாகவோ மகனோ மகளோ வழியாகவோ அந்த குடும்ப அங்கத்தினர்கள் வழியாகவோ தெய்வம் தூய ஆவி வழியாக உன்னோடு பேசுவார். என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதை தெய்வம் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இந்த வெளிப்படுத்துதல் உண்டா? எல்லாருக்குமே உண்டு. குறிப்பிட்ட அருட்தந்தையர்களுக்கோ குறிப்பிட்ட அருட்கன்னியர்கள் அல்ல, எல்லா மக்களுக்கும் இந்த வெளிப்படுத்துதல் உண்டு. எல்லா மக்களுக்கும். காரணம் அது இறைவனுடைய வாக்குறுதி. எனது நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிவேன். கொஞ்சம் பேருக்கு மட்டுமல்ல, என் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிவேன் என்றால் சகல மனிதர்கள் மீதும் தூய ஆவியின் வல்லமை வந்து விழும். தெய்வ கிருபை பெற வேண்டியவர்கள். இதுதான் மக்களே உடைய அர்த்தங்கள். இனி அந்த இரண்டு குறிப்பேடு இரண்டு குறிப்பேடு படிங்கள். பதினான்கு பதினைந்தாவது வாக்கியம் படிங்கள்.
இவர் ஆசாப்பின் குலத்தில் உதித்த ஒரு லேவியர்.
ஆ சகோதரா நீ படிங்க, நீங்க படிங்க.
இவர் ஆசாப்பின் குலத்தில் உதித்த ஒரு லேவியர்.
ம்
இவர் மத்தனியா, எயியேல், பெனாயா ஆகியோரின் வழிவந்த சக்கரியாவின் புதல்வன் யாகசியேல் மக்களை நோக்கி, யூதா எருசலேம் வாழ் மக்களே, அரசே யோசபாத்து, கவனமாய் கேளுங்கள்.
ம் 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 ம்
ஆண்டவர் உங்களுக்கு கூறுவது இதுவே.
ம் பார்த்தீங்களா? தூய ஆவியானவர் யகசேன் வழியாக வந்து சொல்ல வார்த்தை என்னவென்று தொடர்ந்து படிக்கிற சமயத்தில், ஏன்னா இது உங்களுடைய போர் அல்ல, இது ஆண்டவருடைய போர், நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். அப்போ இவர்கள் நோம்பிருந்து மன்றாடிய பொழுது தெய்வம் அவர் வழியாக தூயாவின் தூண்டுதல் சொன்ன வார்த்தை, மக்களே நீங்கள் தைரியம் கொள்ளுங்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், அந்த படையை பகையை அந்த படையை கண்டு நீங்கள் அஞ்சாதீர்கள். காரணம், இது ஆண்டவருடைய போர், தெய்வம் உங்களுக்காக போராடுவார், நீ கவலைப்படாமல் அப்படியே இரு, நீ செய்ய வேண்டியது என்னவென்பது மட்டும் நான் சொல்கின்றேன். என்ன தெய்வம் சொன்ன வார்த்தை? தொடர்ந்து படிங்கள் அப்படியே.
இப்பெரும் படையினரை கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம்.
ம் ம் அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம். அப்படி என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற தடைகள், உன்னை சுற்றியுள்ள பல பிரச்சனைகள் வருகின்ற சமயத்தில் அன்பு பிள்ளைகளே, நோன்பிருந்து மன்றாடு, உபவசித்து நீ மன்றாடு. அது என்ன நோன்பிருந்து மன்றாடு? நோன்பும் உபவாசம் வித்தியாசம் இருக்கா? அது தெரியணுமே. சும்மா பாட்டு நோன்பு இருக்கிற அர்த்தம் என்ன? எதுக்காக நோன்பு இருக்க வேண்டும்? நோன்பு உபவாசத்துடைய அர்த்தம் என்ன? ஆ ஃபாஸ்டிங். ஃபாஸ்டிங் அப்ஸ்டினன்ஸ் என்ன அர்த்தம்? கத்தோலிக்க திருச்சபை சொல்வதற்கு மூன்று முக்கிய அர்த்தங்கள். ஒன்று, நோன்பு. நோன்பு என்பது உணவு, ஒரு பர்டிகுலர் டிஷ்ஷு, ஒரு உணவு நீ மாற்றி வைப்பது. உபவாசம் என்பது அந்த வேளை நீ சாப்பிடாமல் இருப்பது. இதை நம்ம பார்க்கின்றோம். உதாரணம், நோன்பு என்று சொல்வது இறைச்சி சாப்பிடாமல் இருப்பது. உதாரணத்துக்கு உபவாசம் என்று சொல்வது அந்த மதிய உணவே, அந்த காலை உணவே, அல்ல இரவு உணவே அது சாப்பிடாமல் இருப்பது. இதை நாம் பார்க்கின்றோம். இனி இந்த நோன்பு உபவாசம் வழியாக என்ன மூன்று அர்த்தங்கள்? ஒன்று, என்னுடைய விருப்பத்தை மாற்றி வைத்து நான் வாழ்கின்றேன். இதனுடைய அர்த்தங்கள், தெய்வமே எனக்கு இது சாப்பிட வேண்டிய ஆசை உண்டு, இறைச்சி சாப்பிட வேண்டும் நான் விரும்புகிறேன், ஆனால் உன் பொருட்டு நான் இந்த இறைச்சியை நான் சாப்பிட மாட்டேன், என் விருப்பம் அல்ல, என் விருப்பத்தை நான் மாற்றி வைத்து விடுகின்றேன். இதா உனக்கு நான் வருகிறேன், உனக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன். அப்போ என்னுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட், எனக்கு ஆசை உண்டு, என் ஆசையை நான் விடுகிறேன். ஒன்று. ரெண்டாவது, நோன்பு உபவாசம் எடுக்கிற சமயத்தில் வயிறெல்லாம் இளையராஜா மியூசிக் போடும் இல்லையா? வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி டிங் டிங் அட பாடலெல்லாம் பாடுற சமயத்தில் வேறு கடபட கடபடும் வேதனை வரும் பாருங்கள். அந்த வேதனையானது இயேசுவின் திருச்சிலுவையோடு நான் ஒப்பு கொடுக்கின்றேன். அப்போ எனக்கும் இயேசு அந்த வேதனையில் நானும் பங்கு பெறுகின்றேன். அப்போ இயேசுப்பட்ட வேதனையில் நானும் அங்கு பங்கு பெறுகின்றேன். இதனுடைய அர்த்தங்கள். மூன்றாவது அர்த்தம், அந்த இயேசுடைய வேதனையை நான் தியானித்து கொண்டு, தெய்வமே நீ பட்ட அந்த ஓரோ வேதனையோ அவங்க அன்பின் வெளிப்பாடல்லவா, என்னை எந்த அளவுக்கு நீ அன்பு செய்திருக்கின்றாய், நிர்வாணமாக்கப்பட்டிருக்கின்றாய், தலையில் முள்முடி, சிலுவை, மூன்று ஆணிகள், கையிலும் காலிலும் ஆணிகள், அதே மாதிரி சிவந்த மேனி, இரத்த மேனி எல்லாம் எனக்காகத்தான் ஆண்டவரே. அந்த பாடுகளை நினைத்து நான் தியானிக்க இதை நீ எந்த என்ன அளவுக்கு அன்பு செய்திருக்கிறேன் என்பதை இது நான் உணர்கின்றேன். இந்த மூன்று நிலைத்தான் கத்தோலிக்க திருச்சபை அன்பும் எனது நோன்பும் உபவாசத்துடைய அர்த்தம் வெளிப்படுது. அல்லாத நீச்சமாக ஒரு ஒரு நாள் சாப்பாடு இருக்கிறது அர்த்தம் அல்ல.
இந்த அர்த்தத்தை வைத்துக்கொண்டு, அப்போ அன்பின் வெளிப்பாடு தான் இதெல்லாம் வருகிறது. இதை வைத்துக்கொண்டு தான் நீ என்ன செய்ய வேண்டும்? நீ மன்றாட வேண்டும். அப்போ குடும்ப அங்கத்தினர்கள், ஆண்டவரே நாங்கள் உமக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம், உன்னை சார்ந்து தான் நாங்கள் வாழ்கின்றோம், எங்களை இந்த பகையிலிருந்து இந்த படையிலிருந்து எங்களை தப்பிக்க முடியாது, இந்த பிரச்சனையிலிருந்து எங்களை தப்பிக்க வழி இல்லை, நாங்கள் வலிமை இழந்திருக்கின்றோம், இதான் உன்னையே நம்பி இருக்கின்றோம், எங்களுடைய அத்தனையும் மாற்றி வைத்துக்கொண்டு உண்மையிலே நாங்கள் விட்டு விடுகின்றோம். முழுமையாக சரணடைகிற சமயத்தில் தெய்வம் இதான் அங்கே இருக்கின்றார். நோன்பும் உபவாசம் வழியாக தெய்வமே உன்னையே நாங்கள் சார்ந்திருக்கின்றோம். ஆட்டோமேட்டிக்காக தெய்வம் நமக்கு அங்கே துணை நிற்பார். அடுத்த வார்த்தை.
இப்போர் உங்களுடையது அல்ல, கடவுளுடையது.
ம் ஆ
நீங்கள் அவர்களுக்கு எதிராக நாளை படையெடுத்துச் செல்லுங்கள்.
ஆ பார்த்தீங்களா? வலிமை இழந்த நாங்கள் எப்படி எதிராக படையெடுத்து போக முடியும்? நாங்கள் தான் சக்தி இழந்திருக்கின்றோமே, சக்தி இல்லாமல் இருக்கின்றோமே. அப்ப தெய்வம் சொல்கின்றார், எடா அப்ப நீ தனி அல்ல, நான் கூட இருக்கின்றேன், நீ போ, எழுந்து எந்த எதிரி உன் முன்னாடி வந்து நிற்கிறானோ அதே எதிரியை சந்திக்க முன்னாடி போ. இனி அடுத்த வார்த்தை.
அவர்கள் சீஸ் மலை சரிவின் வழியாக வருவார்கள்.
ம் ம்
நீங்கள் போய் எருசவேல் பாலைநிலத்திற்கு எதிரேயுள்ள பள்ளத்தாக்கின் எல்லையில் அவர்களை சந்திப்பீர்கள்.
ம் அவர்களை சந்திப்பீர்கள். அப்ப எதிரி வருகிற சமயத்தில் எனக்கு தான் பயந்து கொண்டிருக்கின்றனே, என்னால் சண்டை போட முடியாத ஆண்டு சொல்லும்போது, எடா நீ சண்டை போடாத, நான் சொல்றது மட்டும் நீ செய், நேராக போய் எதிரி முன்னாடி போய் நில்லு, மீதி நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ போய் நில்லு, மீதி நான் பார்த்துக் கொள்கிறேன். என்ன நடந்தது?
அங்கே.
என்ன நடந்தது? அங்கே நடந்த சம்பவம் என்ன? தெய்வம் பார்த்தார், இடம் நீ கவலைப்படாதே, உனக்காக நான் போராடுவேன் சொன்ன தெய்வம் அங்கே இருக்கிற அந்த எதிரிகள் வந்தார்கள், அத்தனை பேர் வெவ்வேறு நாட்டுக்கிறவர்கள், அவங்களுக்குள்ளேயே என்னது கலகம் ஏற்பட்டு பகை ஏற்பட்டு அவங்களே தங்களுக்குள்ளேயே அடித்து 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 அவங்களே இறந்து விட்டார்கள். இவன் சும்மா கையும் கட்டி தான் இப்படியே நின்று கொண்டிருக்கின்றான். ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு குழு கிடையாது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டு டிங்கு டிங்கு டிங்கு. இந்த பேபிஸ் டே அவுட்னு ஒரு படம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கிலீஷ் படம் பார்த்துருப்பீங்க. குழந்தை அது டங்கு டங்குன்னு அப்படியே போய் கொண்டு அப்படியெல்லாம் வருமே. அது பாட்டு நீ பாட்டுன்னு அப்படியே போயிட்டான். அவர்கள் அடித்துக் கொள்வார்கள், அவர்களும் அடித்துக் கொள்வார்கள். நீ கண்ணு திறந்து பார்த்தால் ஒரே பிணமாகத்தான் இருக்கும். நீ ஒன்றும் செய்யவில்லையே. உனக்காக போராடினது யாரு? தெய்வம். நோன்பிருந்து மன்றாடு, நோன்பிருந்து மன்றாடு. நீ சும்மா இருந்தாலே போதும், தெய்வம் அங்கு துணை செய்வார். நீங்கள் பாருங்கள், செங்கடல், செங்கடல் அந்த என்ன கடல் பிரிது எங்கே நான் வாசிக்கிறேன்? விடுதலை பயண நூல் பத்தாம் அதிகாரம், விடுதலை பயண நூல் பத்தாம் அதிகாரம், அதில் பதினான்காம் அதிகாரம், பதினான்காம் அதிகாரம் பத்து முதல் திரு வாக்கியங்கள். அங்கு மக்கள் என்ன செய்கிறார்கள்? மோய்சனை குற்றப்படுத்துகிறார்கள். எங்களை என்ன சாகவா நீ கொண்டு வந்திருக்கின்றாய், எங்களை சாக கொண்டு வந்திருக்கிறாய், அங்கே சவக்குழி, எகிப்தில் சவக்குழி இல்லைன்னா எங்கே எங்களை கொண்டு வந்திருக்கின்றாய் என்று சொல்கிற சமயத்தில் மோய்சனை குற்றப்படுத்தும் போது மோய்சன் பார்ப்பான், கடவுளிடத்தில் போய் சொல்லுவான், தெய்வமே இந்த மக்கள் பாருங்கள், என்னை எப்படியெல்லாம் கொண்டு வருகிறார்கள் செய்கிறான் தெரியலையே, என்ன சொல்ல வேண்டும் தெரியவில்லையே, நான் எங்கு போவேன் என்று. காரணம் என்ன? ஆப்போசிட்டே எதிரில் போனால் செங்கடல், எந்த பக்கம் போக முடியாது. தெய்வம் சொன்ன வார்த்தை என்பது என்ன? மோய்சனை பார்த்து கொண்டு, எதுக்கடா என்னை பார்த்து கூக்கரில் இடுகின்றாய், உன் கையில் நான் என்ன கொடுத்தேன், கோல் இருக்குல்ல, எடுத்து கடல் பக்கம் நீட்டு என்று. தாம் நீட்டின உடனே என்ன ஆகிவிட்டது? கடல் பிரிகிறது. இவர்கள் நடக்கிறார்கள்.
இவர்கள் நடந்து போகிறார்கள். இவர்கள் நடந்து போன உடனே அங்கு பார்க்கிறார்கள், திரும்பி பார்த்தா அவனும் திரும்பி வருகின்றான், எதிரியும் வருகிறார்கள். இதை பாரு, அவனும் வருகிறார்கள் பாரு. மோய்சன் பாரு, மோய்சன் என்ன ஆண்டவர் இது என்று, எடா என்ன ஏன் பார்க்கின்றாய், கையில் கோல் இருக்குல்ல, நீட்டா மறுபடியும் என்று நீட்டின உடனே இவர்கள் வந்து விட்டார்கள். வந்தவர்கள் அத்தனை பேரும் தான் மடிந்து விட்டார்கள். அத்தனை பேரும் போயாச்சா? அத்தனை பேர் போயாச்சா? மக்களே, கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து வாழுகிற சமயத்தில் அவர் என்ன சொல்றாரோ அது படி செய். என்ன சொல்ல உன்னால் எதுவும் செய்ய முடியாது. வலிமை எழுந்து நிற்கிறாய் நீ. அதே மாதிரி என்ன செய்யணும் தெரியாமல் இருக்க நீ. நோம்பிற்கு வருகிற போது பலிபீடத்தில் இறை வார்த்தை கேட்பாய், என்னவென்று? கடவுள் மேல் நம்பிக்கை வையுங்கள் என்று. நம்பிக்கை வை என்றால் நம்பிக்கை கொள். இறைவன் சொல்லுவார், அருத்தந்தை நீ சந்திப்பாய், பங்கு தந்தை போய் சந்திப்பாய். அவர் சொல்வார், கவலைப்படாத, தைரியமாக போங்கள், ஆண்டவர் எல்லாம் சரி பண்ணுவார் என்றால் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள், நம்பிக்கை கொள். நம்பிக்கை கொண்டு நீ போ. நீ போகும்போது நீ வீடு போய் சேர்றதுக்குள்ளாகவே உனக்கு அங்கே தடை நீங்கி இருக்கும், நீங்க இருக்கும். மாறாக அதெல்லாம் எங்க நடக்காது, இதெல்லாம் எங்க நடக்காதுன்னு சமயத்தில் உனக்குத்தான் பிரச்சனை ஒழிய தெய்வத்தோடைய வார்த்தை இல்லை. வார்த்தைக்கு சக்தி உண்டு, ஆனால் செயல்பட நீ அனுமதித்ததில்லை. செயல்பட நீ அனுமதிக்க வேண்டும். அப்படி அனுமதிக்கும் போது தான் இஸ்ராயேல் மக்கள் பார்க்கிறார்கள், இந்த பக்கம் செங்கடல், ஒரு வழியும் இல்லை, வேறு வழியே இல்லை என்ற போதிலும் மக்களே, உனக்குத்தான் வழி இல்லை, தெய்வத்துக்கு வழி உண்டே. நீ ஏன் அவர் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றாய்? Praise the Lord. Hallelujah, hallelujah.